அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். மத்திய கிழக்கு கடந்து உலகம் முழுவதும் மிகப்பெரிய அளவில் பரபரப்பாக எதிர்பார்க்கப்பட்ட ஈரான் அமெரிக்கா இடையிலான பேச்சுவார்த்தை நல்ல முறையில் முடிவடைந்திருப்பதாக ஈரானின் வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் சனிக்கிழமை நடந்த பேச்சுவார்த்தைகள் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கோரியபடி நேரில் பேசுவதற்கு பதிலாக ஈரான் விரும்பியபடி ஓமானால் மறைமுகமாகவும் மத்தியஸ்தமாகவும் இந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. ஈரான் அமெரிக்க ஒரு பிரதிநிதிகளுக்கும் தனித்தனி அறைகள் ஒதுக்கப்பட்ட சூழ்நிலையில் ஓமானின் வெளியுறவு அமைச்சர் இரண்டு தரப்பு விடயங்களையும் மத்தியஸ்தம் செய்து வந்தார். குறிப்பாக ஈரான் வெளிவிவகாரத்துறை தெரிவித்த விடயங்களையும் அமெரிக்க பிரதிநிதிகள் தெரிவித்த விடயங்களையும் அவர்களுக்கிடையில் மீடியேட்டராக செயற்பட்டு ஓமான் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் இந்த செய்திகளை பரிமாறிக்கொண்டுள்ளார். இந்த சூழ்நிலையில் ஈரான் அமெரிக்கா இடையிலான பேச்சுவார்த்தைகள் முன்னேற்றகரமாக சென்று கொண்டிருப்பதாகவும் மீண்டும் அடுத்த சனிக்கிழமை இரண்டு நாட்டு முக்கிய பிரதிநிதிகளும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாக ஈரான் அதிகாரபூர்வமாக தெரிவித்துள்ளது. பேச்சுவார்த்தையிலிருந்து வெளியேறிய பின்னர் ட்ரம்பின் மத்திய கிழக்கு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் தலைமையிலான அமெரிக்க பிரதிநிதிகள் குழுவும் ஈரானின் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்ஷி தலைமையிலான குழுவும் ஒரு சுருக்கமான சந்திப்பை நடத்தியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2.5 மணி நேரத்துக்கு மேலான மறைமுக பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து ஈரானிய மற்றும் அமெரிக்க பிரதிநிதிகளின் தலைவர்கள் பேச்சுவார்த்தையிலிருந்து வெளியேறும் போது ஓமான் வெளியுறவு அமைச்சர் முன்னிலையில் சில நிமிடங்கள் பேசிக்கொண்டதாக அமெரிக்க ஈரானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். ஈரான் பேச்சுவார்த்தை முன்னேற்றகரமாக நடைபெற்றதாக தெரிவித்தாலும் பேச்சுவார்த்தையில் பேசப்பட்ட விடயங்களின் உள்ளடக்கம் குறித்தோ அதன் விரிவாக்கம் குறித்தோ எந்த தகவலையும் ஈரான் அரசு தெரிவிக்கவில்லை. அதேபோல் இந்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பில் அமெரிக்காவின் வெளிவிவகாரத்துறையோ அல்லது வெள்ளை மாளிகையோ இதுவரை எந்த ஒரு கருத்துக்களையும் தெரிவிக்காத சூழ்நிலையில் அடுத்த வாரம் மீண்டும் ஈரானுடன் பேச்சுவார்த்தை நடைபெறுவதான செய்திகளை அமெரிக்க வெளியுறவுத்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. ஈரான் அமெரிக்கா இடையில் நேற்றைய தினம் நடைபெற்ற பேச்சுவார்த்தை முறிவடைந்தால் மிகப்பெரிய அளவிலான போர் மத்திய கிழக்கில் வெடிக்கலாம் என எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் பேச்சுவார்த்தை முன்னேற்றகரமான முறையில் சென்றிருப்பது மத்திய கிழக்கு மட்டுமல்ல உலக மக்களையும் அமைதிப்படுத்தியுள்ளது. சூடானில் துணை இராணுவ படையினர் நடத்திய கொடூரமான தாக்குதலில் 10 குழந்தைகள் உட்பட 32 பேர் உயிரிழப்பு. சூடான் நாட்டில் துணை இராணுவ படையினர் நடத்திய கொடூரமான தாக்குதலில் 32 பேர் பலியாக இருப்பதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். வடக்கு தர்பூர் மாநிலத்தின் தலைநகர் எல் ஃபாஷரில் நேற்றைய தினம் டேவி ஷப்போர்ட் போர்லஸ் எனும் துணை இராணுவப்படை நடத்திய ட்ரோன்கள் மற்றும் பீரங்கி தாக்குதலில் அப்பகுதியில் வசிக்கும் கிராம மக்கள் 32 பேர் கொல்லப்பட்டதாகவும் 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருப்பதாகவும் சூடான் இராணுவம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த தாக்குதல்கள் அனைத்தும் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளை குறிவைத்து நடத்தப்பட்டுள்ளது. இதில் 4 பெண்கள், 10 குழந்தைகள் கொல்லப்பட்டதுடன் 100க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்து மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். இதனைத் தொடர்ந்து எல்பாஷர் நகரத்தின் அருகிலுள்ள ஜம்ஜம் நிவாரண முகாமின் மீது துணை இராணுவ படைகள் பீரங்கி தாக்குதல் நடத்தியதாகவும் சூடானின் மருத்துவக்குழு தெரிவித்துள்ளது. இருப்பினும் இந்த தாக்குதலினால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து இந்த காணொலியை பதிவேற்றும் இந்த நேரம் வரை எந்தவித செய்திகளும் வெளியாகவில்லை. 2 ஆண்டுகளாக சூடானில் நடைபெற்று வரும் உள்நாட்டுப் போரினால் பாதிக்கப்பட்ட ஏராளமான மக்கள் ஜம்ஜம் அகதி முகாமில் தஞ்சமடைந்துள்ளார்கள். கடந்த சில நாட்களுக்கு முன்பு இந்த முகாமின் மீது துணை இராணுவப்படை நடத்திய கொடூர தாக்குதலில் அங்கு வசித்த குழந்தைகள், பெண்கள் மற்றும் முதியவர்கள் என 30க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்ட சூழ்நிலையில் மீண்டும் சூடானில் தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. அமெரிக்காவில் பதிவு செய்யப்பட்ட ஆவணங்கள் இல்லாத வெளிநாட்டினர் ஏப்ரல் 11ஆம் தேதிக்கு பின் 30 நாட்களுக்குள் கட்டாயம் பதிவு செய்து கொள்ள வேண்டும். அமெரிக்காவில் ஜனாதிபதியாக ட்ரம்ப் பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் பல புதிய நடவடிக்கைகளை வெளிநாட்டினருக்காக எடுத்து வருகின்றார். அரசாங்க செலவினங்களை குறைப்பதற்காக எலன் மஸ்க் தலைமையில் புதிய துறையையும் உருவாக்கியுள்ளார். சட்டவிரோத குடியேறிகளுக்கு எதிராக மிக கடுமையான நடவடிக்கைகளை அவர் எடுத்து வருகின்றார். அந்த நடவடிக்கைகள் பல உலகளவில் விமர்சனத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. சீனா உட்பட பல்வேறுபட்ட நாடுகளுக்கு எதிரான கடுமையான வரி விதிப்புகளையும் அவர் அமுல்படுத்தியுள்ளார். இந்த நிலையில் அமெரிக்காவில் வசிக்கும் வெளிநாட்டவர்கள் அனைவரும் 30 நாட்களுக்கு மேல் தங்கினால் அவர்கள் கட்டாயமாக அரசிடம் பதிவு செய்து கொள்ள வேண்டும். அப்படி செய்ய தவறினால் அது ஒரு சட்டவிரோதமான குற்றமாகும். அடையாள அட்டைகளையும் அவர்கள் வைத்திருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள். அவர்களுக்கு அபராதம் மற்றும் சிறை தண்டனை அல்லது நாடு கடத்தல் தண்டனைகளை சந்திக்க நேரிடும் என ட்ரம்ப் நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. அமெரிக்க துணை அதிபர் ஜேடி வான்ஸ் மற்றும் அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்ஸ் ஆகியோர் வரும் 21ஆம் தேதி இந்தியா செல்ல இருப்பதாக அறிவித்துள்ளார்கள். அவர்கள் 24ஆம் தேதி வரை இந்தியாவில் பயணம் மேற்கொள்கின்றார்கள். ஜேடி வான்ஸ் தனது மனைவியும் அமெரிக்காவின் இரண்டாவது பெண்மணியுமான உஷா மற்றும் குழந்தைகளுடன் இந்தியா வருகின்றார். ஜேடி வான்ஸின் மனைவி உஷா இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர். அவரது பெற்றோர் ஆந்திராவை பூர்வீகமாக கொண்டவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜேடி வான்ஸ் தனது குடும்பத்துடன் சிம்லா, ஹைதராபாத், ஜெய்ப்பூர், டெல்லிக்கு சுற்றுலா செல்ல உள்ளார். அவர் தனிப்பட்ட பயணமாக இந்தியாவுக்கு வர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் ஜேடி வான்ஸுக்கு பிரதமர் மோடி விருந்தளிக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. சமீபத்தில் இந்தியா உட்பட பல்வேறு நாடுகள் மீது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பரஸ்பர வரி விதிப்பை அறிவித்தார். அதன்பின் வரி விதிப்பை 90 நாட்களுக்கு நிறுத்தி வைப்பதாக அறிவித்துள்ளார். வரி விதிப்பு விவகாரம் தொடர்பாக இந்தியா அமெரிக்கா இடையே பேச்சுவார்த்தை நடந்து வருகின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவின் அதிபர் ட்ரம்புக்கு அடுத்தபடியாக மிகவும் சக்தி வாய்ந்த நபராக உள்ள ஜேடி வான்ஸின் இந்திய பயணம் இந்தியா அமெரிக்கா உறவுகளில் மாற்றங்களை ஏற்படுத்தலாம் என உலக பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்துள்ளார்கள்.
காசா பகுதியில் குறைந்தது 60,000 குழந்தைகள் கடுமையான ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக உடல்நல சிகிச்சைகளுக்கு ஆளாக நேரிடும் என காசாவின் சுகாதார அமைச்சகம் எச்சரித்துள்ளது. காசாவுக்குள் வரும் அனைத்து மனிதாபிமான உதவிகளையும் இஸ்ரேல் தொடர்ச்சியாக முடக்கி வைத்துள்ளது. மார்ச் 2ஆம் தேதி முதல் எந்தவொரு மனிதாபிமான உதவிகளை கொண்டு செல்லும் வாகனங்களும் காசாவுக்குள் நுழையவில்லை. உணவு, குடிநீர், பால்மா, சுகாதார மருந்துகள் உட்பட 23 லட்சம் மக்களுக்கு உணவு, மருந்து, தண்ணீர் மற்றும் எரிபொருள் விநியோகத்தை இஸ்ரேல் முற்றாக தடுத்து நிறுத்தியுள்ளது. 21 ஊட்டச்சத்து மையங்கள் இஸ்ரேலிய தாக்குதலினால் மூடப்பட்டுள்ளதாகவும் ஆயிரக்கணக்கானவர்கள் கடுமையான ஊட்டச்சத்து குறைபாடுள்ள குழந்தைகளுக்கு சிகிச்சையை சீர்குலைத்துள்ளதாகவும் ஐநா தெரிவித்துள்ளது. உலக உணவு திட்ட அமைப்பு 3 வாரங்களுக்கு மேலாக காசாவுக்கு புதிய பொருட்களை கொண்டு வர முடியவில்லை என்று தெரிவித்துள்ளது. காசாவில் தற்போதுள்ள இருப்புக்கள் இன்னும் 2 வாரங்களுக்கு மட்டுமே இருக்கும். இதனால் லட்சக்கணக்கானோர் கடுமையான பசியின் அபாயத்தில் உள்ளதாகவும் குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாட்டினால் இறக்கும் ஆபத்து ஏற்பட்டுள்ளதாகவும் ஐநா எச்சரித்துள்ளது. இதற்கிடையில் காசாவின் குழந்தைகளுக்கு போலியோ தடுப்பூசிகள் உள்ளிட்ட அத்தியாவசிய தடுப்பூசிகளையும் வழங்க இஸ்ரேல் மறுத்து வருகின்றது. மேலும் இஸ்ரேலின் மெக்ரோட் நிறுவனம் காசாவின் 70% நீர் விநியோகத்தை துண்டித்துள்ளது. மீண்டும் நீர் வழங்கப்படாவிட்டால் ஒரு பேரழிவு தரும் நீர் நெருக்கடி ஏற்படும் என்று காசா அதிகாரிகள் கூறுகின்றார்கள். இதற்கு மத்தியில் இஸ்ரேலின் கொடிய வான்வெளி தாக்குதலால் உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரித்து வருவது குழந்தைகளுக்கு மிகப்பெரிய சிக்கலான நிலைமை ஏற்படுத்தி இருப்பதுடன் மிகப்பெரிய அளவிலான பயங்கரத்தையும் ஏற்படுத்தும் என ஐநா எச்சரிக்கை விடுத்துள்ளது. பிரித்தானிய நாடாளுமன்றம் அவசரமாக கூடியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. பிரித்தானிய நாடாளுமன்றம் பொதுவாக சனிக்கிழமைகளில் கூடுவதில்லை. ஈஸ்டர் விடுமுறையில் இருக்கும் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் நேற்றைய தினம் உடனடியாக நாடாளுமன்ற கூட்டத்தில் பங்கேற்குமாறு அறிவிக்கப்பட்டது. பிரித்தானிய வரலாற்றில் இரண்டாம் உலகப் போரின் போது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நாடாளுமன்றம் கூடியது என்பதால் நேற்றைய நாள் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நாள் என சபாநாயகர் சுட்டிக்காட்டியுள்ளார். பிரித்தானிய நாடாளுமன்றம் அவசரமாக கூடியதன் காரணம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஸ்டீல் மீது வரி விதித்ததை தொடர்ந்து பிரித்தானியாவின் ஸ்டீல் உற்பத்தியில் முக்கிய பங்கு வகிக்கும் பிரிட்டிஷ் ஸ்டீல் நிறுவனத்துக்கு ஏற்பட்டுள்ள சிக்கலை களைவதற்காகவே அது கூடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பிரிட்டிஷ் ஸ்டீல் எனும் பிரித்தானிய ஸ்டீல் நிறுவனம் மிகப்பெரிய சீன நிறுவனத்தால் நிர்வகிக்கப்பட்டு வருகின்றது. இதற்கு முன்பே பல சவால்களை சந்தித்து வரும் அந்த நிறுவனம் 1.2 பில்லியன் பவுண்ட்ஸ்களை முதலீடு செய்துள்ளதாகவும் நாளொன்றிற்கு சுமார் 7 லட்சம் பவுண்ட்ஸ்கள் இழப்பை சந்தித்து வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதற்கிடையில் ட்ரம்பின் வரி விதிப்புகளும் சேர்ந்து கொள்ள இந்த நிறுவன ஊழியர்கள் பலரை பணி நீக்கம் செய்ய இந்த நிறுவனம் முடிவு செய்தது. இதனால் மூடப்படும் நிலையில் இருக்கும் பிரிட்டிஷ் ஸ்டீல் நிறுவனத்தை காப்பாற்ற பிரித்தானிய அரசு முடிவு செய்து சனிக்கிழமை நாடாளுமன்றத்தை அவசரமாக கூட்டியதாக அறிவித்துள்ளது. அந்நிறுவனத்தை காப்பாற்றுவதற்காக, அதாவது பிரித்தானியாவின் ஸ்டீல் உற்பத்தியை தொடர்வதற்காக அரசு ஒரு அவசர சட்டம் ஒன்றை கொண்டு வந்ததாகவும் அது அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களாலும் ஏகமனதாக வாக்களிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதன் காரணமாக அரசாங்கமே பிரிட்டிஷ் ஸ்டீல் நிறுவனத்தை பொறுப்பேற்றுக் கொள்ளவும் அதை தொடர்ந்து நடத்தவும் திட்டமிட்டுள்ளது. அதற்காகத்தான் நேற்றைய தினம் பிரித்தானிய நாடாளுமன்றம் அவசரமாக கூடி இந்த சட்டமூலத்தை நிறைவேற்றியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீன இறக்குமதிகளுக்கு விதிக்கப்பட்ட 125% வரியிலிருந்து ஸ்மார்ட் போன்களுக்கும் மற்றும் இலத்திரனியல் சாதனங்களுக்கும் வரி விலக்களித்தார் ட்ரம்ப். சீன இறக்குமதிகளுக்கு விதிக்கப்பட்ட 125% வரிகள் ஒருபோதும் தளர்த்தப்படாதென ட்ரம்ப் தெரிவித்த நிலையில் தற்போது பரஸ்பர கட்டணங்களிலிருந்து ஸ்மார்ட் போன்கள் மற்றும் கணனிகள், இலத்திரனியல் சாதனங்களுக்கு அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பின் நிர்வாகம் விலக்களித்துள்ளது. குறித்த பொருட்களின் விலைகள் கடுமையாக உயரக்கூடும் என்றும் இது அமெரிக்காவின் தொழில் வாய்ப்பில் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும் என அமெரிக்காவின் தொழில்நுட்ப நிறுவனங்களின் எச்சரிக்கைகளை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் அவற்றில் பல சீனாவில் தயாரிக்கப்படுகின்றன. இதன்படி குறைகடத்திகள், சூரிய மின்கலங்கள் மற்றும் மெமரி கார்ட்ஸ் உள்ளிட்ட பிற மின்னணு சாதனங்களும் இந்த விலக்குகளில் அடங்குகின்றது. இந்த நிலையில் ஏப்ரல் 2ஆம் தேதி அறிவிக்கப்பட்ட பரஸ்பர கட்டணங்களின் ஒரு பகுதியாக 20% வரியால் சீனாவிலிருந்து தொழில்நுட்ப இறக்குமதிகள் இன்னும் பாதிக்கப்படுமா என்பது தெளிவாக தெரியவில்லை. இதற்கிடையில் வரி விதிப்பு கட்டணங்களின் பாதிப்பு நுகர்வோருக்கு சென்றிருக்குமானால் அமெரிக்காவில் ஐபோன்களின் விலை மற்றும் பிற மின்னணு பொருட்கள் 3 மடங்கு அதிகரிக்கும் என பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்திருந்தார்கள். அமெரிக்கா ஐபோன்களுக்கான முக்கிய சந்தையாக உள்ளது. அதே நேரத்தில் கடந்த ஆண்டு ஆப்பிள் அதன் ஸ்மார்ட் போன் விற்பனையில் பாதிக்கும் மேலானது அமெரிக்காவில் இடம்பெற்றுள்ளதாக அதன் புள்ளிவிவர திணைக்களம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ள ஆப்பிளின் ஐபோன்களின் 80% சீனாவில் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் மீதமுள்ள 20% இந்தியாவில் தயாரிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. இதேவேளை சாம்சங் போன்ற ஸ்மார்ட் போன் உற்பத்தியாளர்களுடன் சேர்ந்து ஆப்பிள் நிறுவனம் சீனாவை அதிகமாக நம்பியிருப்பதை தவிர்க்க அதன் விநியோக சங்கிலிகளை பல்வகைப்படுத்த முயற்சித்து வருகின்றது. இதன் கூடுதல் உற்பத்தி மையங்கள் இந்தியாவிலும் வியட்நாமிலும் அமைக்கப்பட்டாலும் சீனாவின் உற்பத்தி திறனுடன் போட்டி போட்டு வேகமாக உற்பத்தி செய்ய முடியவில்லை என அதன் அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். அமெரிக்காவின் F-16 போர் விமானத்தை ரஷ்யா உக்ரைனில் வைத்து சுட்டு வீழ்த்தியிருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது. ரஷ்யா உக்ரைன் போர் உச்சமடைந்த சூழ்நிலையில் ஜோ பைடன் இறுதி பதவி காலத்தில் அமெரிக்காவின் F-16 விமானங்கள் உக்ரைனின் நீண்டகால கோரிக்கையில் குறிப்பாக அமெரிக்காவினால் உக்ரைனுக்கு வழங்கப்பட்டன. உக்ரைன் படைகள் F-16 விமானத்தை பயன்படுத்தி வந்த சூழ்நிலையில் போர்க்களம் ஒன்றில் ரஷ்யாவினுடைய இராணுவத்தினர் வான் பாதுகாப்பு சாதனங்கள் மூலம் F-16 போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தியிருப்பதான செய்திகள் தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இவை எந்த வகையான வான் பாதுகாப்பு சாதனங்களை பயன்படுத்தி எவ்வாறு சுட்டு வீழ்த்தப்பட்டது என்ற விடயங்கள் தெரிவிக்கப்பட்டாவிட்டாலும் F-16 விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதை உக்ரைன் இராணுவமும் உறுதிப்படுத்தியிருக்கின்றது.
எந்த ஒரு வான் பாதுகாப்பு சாதனங்களாலும் இலகுவில் சுட்டு வீழ்த்தப்பட முடியாத அமெரிக்காவின் அதிநவீன விமானம் F-16 என்று கூறப்பட்ட சூழ்நிலையில் இந்த விமானத்தை ரஷ்யா சுட்டு வீழ்த்தியிருப்பது உக்ரைன் மற்றும் மேற்குலக நாடுகளையும் அமெரிக்காவையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.